அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு அன்பான பணிவான வணக்கங்கள். நாங்கள் இன்றைக்கு பார்க்க வேண்டிய விடயம் என்னென்று பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருந்து தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து எங்களுடைய தாயக பூமிக்கு வருகை தந்துள்ளார். அவரை அழைத்து வந்தது யாரென்று சரியாக எனக்கு புரியவில்லை. ஆனால் அவருடன் அவரை வரவேற்று கௌரவித்து அவருடன் கூட திரிவது இந்த ஐங்கரநேசன் அவரும் அவர்களுடைய அவருடைய நண்பர்களும் சகாக்களும் தான் தெரிகின்றார்கள். அப்போ இந்த விடயத்தில் வந்து நாங்கள் ஒரு ஒரு விஷயத்தை வந்து முக்கியமாக பார்க்கணும். அவரை அழைத்து வந்தார்கள், என்ன நோக்கத்துக்காக அழைத்து வந்தார்கள்னு தெரியவில்லை. அவர் இங்கே வர வேண்டிய அவசியம் என்னென்னு தெரியவில்லை எனக்கு. அவர் எங்களுடைய தமிழ் தேசியத்தை பிரதிபலிக்கின்ற நபராண்டு பார்த்தா அது வந்து நிச்சயமாக இல்லை. அவருடைய அரசியல் தமிழ் தேசியம் சார்ந்ததும் அல்ல. தமிழ்நாட்டிலேயும் அவருடைய அரசியல் தமிழ் தேசியம் சார்ந்ததும் அல்ல. அவர் ஒரு தமிழ் தேசிய கொள்கையை பின்பற்றுபவரும் இல்லை, பின் தமிழ் தேசியவாதியும் அல்ல. அப்போ அதை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேணும் என் அன்பு தமிழ் சொந்தங்களே. இப்போ அவர் வந்து அவரை வந்து இந்த அழைத்து வந்த நபர்கள் வந்து எங்களுடைய பல இந்த புனிதம் நிறைந்த இடங்களுக்கு அழைத்து செல்கின்றார்கள். அவர் அங்கே நின்று புகைப்படங்களையும் எடுக்கின்றார். அப்போ அந்த புகைப்படங்கள் எடுக்கத்தான் வந்தார், தெரியவில்லை. அப்போ அந்த புகைப்படங்கள் எடுக்கின்ற இடத்துல புனிதம் நிறைந்த இடங்களிலே பு புகைப்படங்கள் எடுக்கிற இட இடத்திலே வந்து பாதணிகளை கழட்டி சென்று அங்கே புகைப்படம் எடுக்க வேண்டும் என்றது வந்து கூட வந்த திருமாவளவன் அவருக்கும் தெரியவில்லை, அவரை அழைத்து சென்றவர்களுக்கும் தெரியவில்லை. இப்படித்தான் நாங்கள் எங்களுடைய முக்கியம் வாய்ந்த சிறப்பு மிக்க இட இதுகளை வந்து அதாவது வந்து எங்களுடைய பாரம்பரியமான விடயங்களை வந்து நாங்கள் உதாசீனப்படுத்துவது இப்படித்தான். நாங்களாகவே எங்களுடைய இந்த புனிதம் நிறைந்த பாரம்பரியம் நிறைந்த இந்த பொக்கிஷமான துல்லியமான இதுகளை வந்து நாங்கள் உதாசீனப்படுத்துவது இப்படித்தான். அப்போ அங்கே அந்த இடத்துல யார் போனாலும் பாதணிகளை கழட்டி செல்வது வழக்கம். இப்போ இந்த திருமாவளவன் அவர்கள் பாதணியை கழற்றாமல் அங்கே நின்று ஒரு புகைப்படத்தை எடுத்து இந்த சமூக வலைத்தளங்களில் பரவி கொண்டிருக்கின்றது. இது வந்து எங்களுடைய இன இனத்தின் புனிதங்களை தியாகங்களை ஒரு கொச்சைப்படுத்தும் முகமாக இருக்கின்றது இந்த நடவடிக்கை. அப்போ இந்த திருமாவளவன் அவர்களை எதுக்காக எங்களுடைய மண்ணுக்கு கொண்டு வந்தார்கள்? இதுதான் இப்போ ரெண்டா ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு கடந்த பதினாறு வருஷமாக இது போன்ற செயல்களை தான் எங்களுடைய இந்த தமிழ் அரசியல்வாதிகளும் அவர்களை பின்பற்றி செயல்படுற இந்த அரச சார்பற்ற நிறுவனங்களோட நிறுவனங்களும் இது போன்ற செயல்பாடுகளை தான் செய்கின்றார்கள். இந்த சினிமா தென்னி தென்னிந்திய சினிமா துறையினரை எங்களுடைய தாய பூமிக்கு கொண்டு வர்றது, அந்த டிவி தொலைக்காட்சிகளை எங்களுடைய தாய பூமிக்கு கொண்டு வர்றது, அப்போ இசை நிகழ்ச்சிகளை நடக்கிறது. அப்போ எங்களுடைய அந்த பல பல காலமாக பல வருடங்களாக போராடிய ஒரு இனம், விடுதலைக்காக இன்றும் போராடி கொண்டிருக்கின்ற இனத்தை சிதைக்கும் முகமாக இது போன்ற செயல்பாடுகளில் வந்து இந்த தமிழ் அரசியல் கட்சிகள் தான் முக்கியமாக அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களும் தான் இப்படியான வேலையை செய்கின்றார்கள். குறிப்பாக தம் போலி தமிழ் தேசியவாதிகளுடைய அவர்களுடைய அந்த அனுமதியுடன் தான் அவர்கள் அவர்களை பின்பற்றி உள்ளவர்கள், அவர்களை பின்ப பின்புலமாக கொண்டவர்கள் தான் இந்த எங்களுடைய த எங்களுடைய மக்களின் எதிர்கால எதிர்கால சந்ததியை சிதைப்பதற்கான இப்படியான செயல்பாடுகளை இறங்கியிருக்கின்றார்கள். குறிப்பாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள், இந்த சி தமிழ் டிவி சி தமிழ் டிவிக்கு எங்களுடைய மாநில என்ன வேலை என்று தெரியவில்லை. படிக்கிற பிள்ளைகளை வந்து சிறப்பாக படிக்கிற பிள்ளைகளை இந்த இசை நிகழ்ச்சிக்குள் கொண்டு போகிறது, அவர்களுக்கு வயது வந்து புரிகின்ற நேரத்தில் ஒரு இசை நிகழ்ச்சிக்குள் கலந்து கொள்வது அது தவறில்லை. இப்போ அவர்களை சின்ன வயதிலேயே அவர்களை இந்த இசை நிகழ்ச்சி கொண்டு போய் அவர்கள் ஊடாக படிப்படியாக அனைத்து சிறுவர்களையும் அந்த இந்த நிகழ்ச்சிகளுக்கே கலை நிகழ்ச்சி அப்படி என்று படிக்க விடாமலுக்கு கொண்டு போய் சீரழிக்கிற ஒரு செயலில் தான் இந்த சி தமிழ் டிவி வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நான் வந்து திட்டவட்டமாக சொல்லுகின்றேன். இப்போ இந்த அந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களினுடைய பிள்ளைகள், இப்போ நல்லா படிக்கக்கூடிய இந்த சாதாரண பாமர மக்களுடைய பிள்ளைகள், அவர்களின் படிப்பை குறிப்பாக இலக்கு வைத்து அவர்களுடைய எதிர்காலத்தை சிதைக்கும் முகமாக இது போன்ற செயல்பாடுகளில் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த இந்த தென்னிலங்கை சினிமா துறையை சார்ந்தவர்களை இறக்கி இப்படியான செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததியினரை சீரழிக்கும் முகமாக. இது சம்பந்தமாக எங்களுடைய மக்கள் நீங்கள் சரியான ஒரு புரிதலை கொண்டிருக்க வேண்டும். இப்படித்தான் நாங்கள் நாங்கள் ஒரு விடுதலைக்காக போராடினோம். இன்றைக்கும் விடுதலை விடுதலைக்காக போராடி கொண்டு தான் இருக்கின்றோம். ஒரு விடுதலை ஒரு விடுதலை நெருப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இனத்தை அந்த விடுதலைக்கு இதில் இருந்து சிதைப்பதற்கான இப்படியான செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை நீங்கள் எல்லோரும் சரியாக புரிந்து கொள்ளணும் என் அன்பு தமிழ் சொந்தங்களே. இப்படித்தான் நாங்கள் க கட்டங்கட்டமாக ஒவ்வொரு அந்நிய சக்திகளால் சிதவடைந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு நாங்களும் உடந்தையாக இருக்கின்றோம். இனிவரும் காலங்களில் இப்படியான ஒரு செயல்பாடுகளை நாங்கள் இல்லாத ஒழித்து இவர்களுக்கு இவர்களுக்கு எதிரான ஒரு அரசியல் கட்டமைப்பை நாங்கள் கொண்டு வர வேணும். இதுதான் என்னுடைய திண்மமான ஒரு கருத்து. இதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன் என் அன்பு தமிழ் சொந்தங்களே. நன்றி, வணக்கம்.